10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
பாலியல் வன்கொடுமை வழக்குகளில் தீர்ப்புகள் தாமதமாவது நீதித்துறை மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை குறைக்கிறது என்றும், இதுபோன்ற வழக்குகளை ஒத்திவைக்காமல் விரைந்து தீர்ப்பளிக்க வேண்டும் எனவும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பேசியுள்ளார். உச்சநீதிமன்றம் நிறுவப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவடைவதை குறிக்கும் வகையில் 2 நாட்கள் நடந்த மாவட்ட நீதித்துறை மாநாட்டின் நிறைவு நிகழ்ச்சி டெல்லியில் நடந்தது. இதில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் அவர் பேசுகையில், நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கும் வழக்குகள் நீதித்துறைக்கு பெரும் சவாலாக இருக்கின்றன. குற்றங்களை செய்தவர்கள் அச்சமின்றி வெளியே சுற்றித் திரிகின்றனர். இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் நீதிமன்றம் வருவதற்கே அஞ்சுகின்றனர். வழக்குகள் ஒத்திவைக்கப்படுவதால் ஏழைகள் கடும் சிரமத்தை சந்திக்கின்றனர். பல முறை அலைக்கழிக்கப்படுவதால் நீதிமன்றத்தின் மீதான நம்பிக்கையை இழக்கின்றனர். இந்த நிலையை மாற்ற அனைவரும் சேர்ந்து பாடுபட வேண்டும். பாலியல் வன்கொடுமை வழக்குகளில் நீதிமன்றங்கள் விரைந்து தீர்ப்பளிக்க வேண்டும். வன்கொடுமை உள்ளிட்ட கொடூரமான குற்றங்களில் நீதிமன்ற தீர்ப்புகள் ஒரு தலைமுறை கடந்த பின்பு வருவது நீதித்துறையின் மீதான சாமானிய மக்களின் நம்பிக்கையை குறைக்கிறது. இதனால் கூர்ந்து அறியும் திறன் நீதிமன்றத்துக்கு இல்லை என்ற உணர்வு மக்களிடையே எழுந்துள்ளது. எளிய மக்கள் நீதித்துறையை கடவுள் போல கருதுகின்றனர். அவர்களுக்கு அங்கு நீதி கிடைக்கும் அல்லது நீதி கிடைக்க தாமதமாகலாம். ஆனால் அங்கு அநீதிக்கு இடம் இருக்காது. ஆனால் அந்த தாமதம் எவ்வளவு தூரம், எத்தனை காலத்திற்கு, இது குறித்து சிந்திக்க வேண்டும் என்று ஜனாதிபதி திரௌபதி முர்மு பேசினார்.